பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட இந்த காலை வேளையில் கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துதலை நான் கூறிக்கொள்ளுகிறேன். Yoke Breaking Tabernacle Ministry சார்பாக உங்கள் யாவருக்கும் கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலும் கூட உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவர் கொடுத்த இந்த நல்ல பண்டிகை, கிறிஸ்துமஸ் பண்டிகை நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து இவர்தாம், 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 இவர்தாம். நமதாதி பிதாவின் திருப்பாலர் இவர், அனுகூலர் இவர், மனுவேலர் இவர். சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து இவர்தாம், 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 இவர்தாம். இந்த கிறிஸ்து பிறப்பு பண்டிகை நாளின் காலை நேரத்தில் ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கிற ஒரு தேவனுடைய வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 27வது வசனம். யோவான் 14:27. சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. இந்த காலை வேளையில ஆண்டவராகிய தேவன் ஏசாயா தீர்க்கனுக்கு வெளிப்படுத்தின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் முதலாவது வருகை, அவருடைய பிறப்பை குறித்த நற்செய்தியிலே அவருடைய நாமங்களை குறித்து அழகாக சொல்லுகிறார். அவருடைய நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். இந்த காலை வேளையிலே கடந்த சில நாட்களாக அவருடைய நாமம் அதிசயமானவர் என்பதை தியானித்தோம், ஆலோசனை கர்த்தர் என்பதை தியானித்தோம், வல்லமையுள்ள தேவன் என்பதை தியானித்தோம், நித்திய பிதா என்பதை தியானித்தோம். இந்த காலை வேளையிலே, இந்த கிறிஸ்து பிறப்பு நன்னாளிலே ஆண்டவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் சமாதான பிரபு. சமாதான பிரபு என்கிற நாமத்தை இந்த காலை வேளையிலே நாம் தியானிப்போம். அவர் சமாதான பிரபு, சமாதான காரணர் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த காலை வேளையிலே ஆண்டவரே சொல்லுகிறார், சமாதானத்தை உங்களுக்கு நான் வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை.
உலகம் கொடுக்கிற சமாதானம், உலக பொருட்களினாலே கிடைக்கிற சமாதானம் நிலைத்து இருப்பது இல்லை. அது நிலையற்ற ஒரு சமாதானம். ஆனால் ஆண்டவர் கொடுக்கிற சமாதானம் நிலையான ஒரு சமாதானம். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று சொல்லி. சங்கீதங்களின் புஸ்தகம் 119ஆம் அதிகாரம் 165ஆம் வசனம் சொல்லுகிறது, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை என்று சொல்லி. இந்த காலை வேளையில எப்படி நாம் இந்த நித்திய சமாதானத்தை, அழிவில்லாத சமாதானத்தை, என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிற சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்ளுவது என்றால், வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவருடைய வேதத்தை, வேத வசனங்களை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு ஒரு நாளும் இடறல் இல்லை என்று சொல்லி. ஆகவே வேத வசனத்துக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது, ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, வானமும் பூமியும் ஒளிந்து போகும், அவருடைய வார்த்தைகள், ஆண்டவருடைய வார்த்தைகள், வேத வார்த்தைகள் ஒரு நாளும் ஒளிந்து போவது இல்லை. அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நிறைவேறக்கூடியது. அந்த வார்த்தை ஒவ்வொன்றும் வல்லமையுள்ளது, பேசுகிறது, உயிர்ப்பிக்கிறது, ஜீவனை கொடுக்கிறது, சுகத்தை கொடுக்கிறது, ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறது. ஆகவே வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு ஒரு நாளும் இடறல் கிடையாது. அவர்கள் மிகுந்த சமாதானத்தை பெற்றுக் கொள்ளுவார்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 147ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் உன் எல்லைகளை சமாதானமுள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். ஆண்டவர் நம்முடைய எல்லைகள், நம்முடைய வாழ்க்கையின் எல்லைகளையே அவர் சமாதானம் உள்ளவைகளாய் மாற்றுகிறார். முதல் முதல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது அந்த நற்செய்தி வயல்வெளியிலே மந்தை மேய்த்து கொண்டிருந்த மேய்ப்பர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. அந்த நற்செய்தியிலே அறிவிக்கப்பட்ட பொழுது எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கணத்திலே பரம சேனையின் திரள் கூட்டமாய் தோன்றி ஆண்டவரை மகிமைப்படுத்தி பாடும் பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை, உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று. இந்த காலை வேளையிலே பூமியிலே சமாதானம் உண்டாக வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். நீதிமொழிகளின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோட சமாதானம் ஆகும்படி செய்வார். பூமியிலே எப்படி சமாதானம் உண்டாகிறது? ஒரு மனிதனுடைய வழி ஆண்டவருக்கு பிரியமாயிருக்கும் பொழுது அவனுக்கு சத்துருக்களே இருக்க முடியாது. அவன் சத்துருக்கள் கூட அவனோட சமாதானம் ஆகும்படி ஆண்டவர் செய்வார். ஆகவே இந்த சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நம்முடைய வழிகள் ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்க வேண்டும். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்று இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதோடு கூட ஆண்டவரை முழுமையுமாய் நம்பும் பொழுது நாம் அந்த பூரண சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம். அந்த சமாதானம் நம்மை காத்துக்கொள்ளும். அந்த சமாதானம் நமக்குள்ளே நிலைத்திருக்கும். ரோமர் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்லுகிறது, சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே சமாதானத்தின் தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது சாத்தான் நம்மை மேற்கொள்ள முடியாது. ஆண்டவர் தம்முடைய கால்களின் கீழே அவர் நசுக்கி போட்டார். நம்முடைய கால்களின் கீழே அதை நசுக்கி போடக்கூடிய அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில, இந்த கிறிஸ்து பிறப்பு நன்னாளிலே இந்த சமாதானத்தை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே தான் அவருடைய சமாதானத்தை நமக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு அந்த சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு வேதத்தை இரவும் பகலும் நேசித்து தியானிப்போம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருப்போம். இரவும் பகலும் அதை தியானிக்கும் பொழுது நான் மிகுந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே அந்த சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். நமக்குள்ளே அந்த சமாதானம் நிலைத்திருப்பதாக நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய பண்டிகையின் காலை நேரத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரட்சகராக முதல் வருகையிலே இந்த பூமிக்கு இறங்கி வந்த பொழுது பூமியிலே சமாதானம் உண்டாக வேண்டும் என்று ஆண்டவர் சமாதான பிரபுவாக இறங்கி வந்தீர். அந்த சமாதானத்தை எங்களுக்காக நீர் வைத்து போயிருக்கிறீர். இந்த காலை வேளையில வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று சொன்ன வார்த்தையின்படி, அவர்களுக்கு எந்த இடரலும் இல்லை என்ற வார்த்தையின்படி ஒவ்வொருவரும் வேதத்தை நேசித்து அந்த முழுமையுமான மெய்யான சமாதானத்தை சுதந்தரித்துக் கொள்ள நீர் உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.